வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இன்றைக்கி பார்க்குற வீடியோ எல்லாமே இம்பார்ட்டண்டான வீடியோ. முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Posting site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Posting site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Next posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years project இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7. Next assistant quantity controller, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next assistant quantity controller, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Next posting foreman, civil foreman, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Next posting foreman, civil foreman, job location துபாயில். Next posting logistic coordinator, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting electrical டிராஃப்ட்மேனு, ஜாப் லொக்கேஷன் அபுதாபியில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிடணும். 3 to 5 years experience இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting QC manager, job location Dubai அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிடணும். 11 to 15 years experience இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி மேனேஜரு ட்ரை பண்ணி பாருங்கள்.
Next posting QC engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான QC engineer try பண்ணி பாருங்கள். Next posting QC inspector civil. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஸ்பெக்டர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting QC inspector mechanical. Job location அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் இல்லை டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான மெக்கானிக்கல் இன்ஸ்பெக்டரு ட்ரை பண்ணி பாருங்கள். QC inspector electrical and டெலிகாமில். Job location அபுதாபியில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting டிராப்மேனு. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான சிவில் டிராப்மேனு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting டிராப்மேனு job. Next posting civil engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான சிவில் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting lifting authorised person. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting senior planning engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். 7 to 7 years Gulf experience இருக்கணும். சீனியர் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting Gardenia company store keeper, civil store keeper. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 3 to 5 years Gulf experience இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting Gardenia company store keeper, civil store keeper. Job location. Next posting Gardenia company senior store keeper.
MEP department, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். எம்இபி ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 7 to 9 years store கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Gardenia company store keeper, MEP department, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 3 to 5 years store கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எம்இபி ஃபீல்டில் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண பர்சனாக இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company. Next posting senior electrical engineer, job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior electrical engineer, job location துபாயில். Next posting safety officer, job location துபாயில். Diploma civil safety course complete பண்ணிடணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Safety officer. Next posting site engineer, job location துபாயில். மெக்கானிக்கல் சைட் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க. BE mechanical engineer, diploma mechanical engineering முடிச்சிருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting QC engineer, MEP department, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 6 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting very urgent requirement, carpenter foreman, five numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். 5 to 6 years experience இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 3000 கிராம்ஸ்லேருந்து 5000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting steel fixer foreman, four numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். 5 to 6 years Gulf experience இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 3000 கிராம்ஸ்லேருந்து 5000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting scaffolding foreman, five numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ டிப்ளமோ ஸ்கஃபோல்டிங் முடிச்சிருக்கணும். 5 to 6 years experience இருக்கணும். 3000 கிராம்ஸ்லேருந்து 4000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, மெயில் ஐடி இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting HS leader, job location துபாயில். டிப்ளமோ சேஃப்டி கோர்ஸ் முடிச்சிருக்கணும். ஓஷா, நெபோஷ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். 9 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting HS leader, job location. Next posting store keeper, job location துபாயில்.
ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸ் இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ஸ்டோர் கீப்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting store keeper, job location துபாயில். ப்ராஜெக்ட் மேனேஜரு, ஸ்டீல் ஸ்ட்ரக்சரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். BE civil engineering, diploma civil engineering முடிச்சிருக்கணும். 15 to 20 years project மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, மெயில் ஐடி இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting construction manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 to 20 years experience இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, மெயில் ஐடி இருக்குது. ஸ்டீல் ஸ்ட்ரக்சரில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரை ட்ரை பண்ணுங்கள். Very famous company. Next posting துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 11 years experience இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மெயில் ஐடியும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to next posting quantity leader, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 to 9 years experience இருக்கணும். ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, மெயில் ஐடி இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site engineer, steel structure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Posting site engineer, junior site engineer, job location துபாயில். பிஇ அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃப்ரெஷர் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது. இதில் குவாலிஃபையான சிவில் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Junior site engineer, job location துபாயில். பிஇ அல்லது diploma civil. Next posting surveyor, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டோட்டல் செக்ஷன்லேயும் லெவல் மிஷின்லேயும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சன் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் ஒர்க்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting store incharge, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மெயில் ஐடியும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting store incharge job next posting supervisor, job location துபாயில். டிப்ளமோ முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சூப்பர்வைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Next posting supervisor. Next posting ஃபோர்மேனு ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டிப்ளமோ முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது. ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஃபோர்மேனாக உள்ள ஒர்க் பண்ண பர்சன் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனில்லை, சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.